வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அப்புறம் ஒரு சின்ன ஒரு தகவல். நான் என்னுடைய அன்பு நண்பர் நகல் நடிகர் கதிர் கமல் நம்ம வீட்டுக்கு கூட வந்தார். சூரியக்கிட்ட நல்லா பேசினார். நம்ம வீட்டுக்கு வந்து என் ஒய்ஃப் கிட்ட நல்லா பேசினார். நம்ம வீட்டில் ஹாப்பியாக இருந்தார், சந்தோஷமாக இருந்தார், எல்லாரையும் வாழ்த்தினார். சூரியகிட்ட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணார். அவர் ஒரு சின்ன ஒரு இதாகிடுச்சு. என்னென்னா, அவர் வந்து ஒரு ப்ரோக்ராம் போயிருக்கார். ப்ரோக்ராம் போயிட்டு வரப்போ அவருடைய பேக் வந்து வேனுக்கு மேலே வச்சுருக்காரு. அது வந்து கீழே விழுந்துட்டுருக்கு. அதில் வந்து அவருடைய பொருட்கள், முக்கியமான பொருட்கள், எங்களுடைய மெயினாக எங்களுடைய மேக்கப் ஐட்டம்ஸ், அப்புறம் ட்ரெஸ்ஸஸ் தான். அதெல்லாம் தனியாக தைக்கிறது ரொம்ப கஷ்டம். மிஸ் பண்ணிட்டுருக்காரு. எங்கே விழுந்துட்டுருக்கு. அது யாருன்னா கண்டுபிடித்து இருந்தால், இல்லாட்டி யாருன்னா பார்த்தீங்கன்னா, அந்த இப்போது கமல் கதிர் பேசுகிற உங்ககிட்ட, ஓகேங்களா? அந்த வீடியோவை பாருங்கள், இந்த வீடியோ அதை பாருங்கள். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அந்த பேக் கிடச்சா கொஞ்சம் சொல்லுங்கள், ஓகேவா? எங்களோட நகல் நட்சத்திரங்களுடைய முக்கிய பொருளே எங்களோட உடைமைகளும் மேக்கப் கிட்ஸும் தான். அதை தைக்கிறது நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவோம். வீடியோ வருது பாருங்கள், நம்ம கதிர் கமல்து.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் கதிர் கமல். இப்போ இந்த பதிவு ஏன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று 3ஆம் தேதி கோயில்பட்டியில் ஒரு நிகழ்ச்சி, ஒரு கோயில் திருவிழா கலை நிகழ்ச்சி முடிச்சுட்டு நைட்டு ஒரு 2-3 மணி இருக்கும். கோயில்பட்டியிலேருந்து கிளம்பி அதில் வேன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்தவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் வேன் மேலே வந்து எல்லாம் கட்டியிருந்தோம் வேனில். அதில் கோயில்பட்டி விட்டு ஆரப்பாளையம், மதுரை ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு வந்து பார்க்கும்போது பேக்கை காணோம். ஒரு பேக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. அது என்னுடைய பேக்கு மிஸ் ஆயிடுச்சு. கோயில்பட்டி விட்டு நம்ம திருமங்கலம், மதுரை திருமங்கலம் ஆரப்பாளையம் இந்த வழியில் வந்து என் பேக்கு மிஸ் ஆகி கீழே விழுந்துருச்சு. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் என்னோடய உடுப்பு 2 கோட்டு, 2 பேண்ட் சட்டை, அப்புறம் ஒரு 5-6 ட்ரெஸ்ஸு, கிட்டத்தட்ட ஒரு 10-15,000 ரூபா மதிப்புள்ள ட்ரெஸ்ஸு காஸ்டியூம்லாம் அதில் இருக்குது. சப்போஸ் யாராவது ரோட்டில் கண்டு எடுத்திருந்தாலோ பார்த்துருந்தாலோ எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் நேரடியாக வந்து அந்த பேக்கை நானே வாங்கிக்கிறேன். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9095032347.
பார்த்தீங்களா, எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது, அவரும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சப்போஸ் அந்த பேக் கிடச்சிதுன்னா அவர் சொன்ன நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you. இந்த உதவி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.